Good morning, happy Pongal, Tamil புத்தாண்டு வாழ்த்துக்கள். ஸோ இன்றைக்கி கெட் ரெடி வித் மீல இன்றைக்கி என்னோடய day of the vlog of Pongal தான் பார்க்க போகிறோம். ஸோ புட்டு காலையில் எழுந்தோடனே ஜாலியாக கொஞ்சிட்டு அப்புறமேட்டு சரி எப்படி ரெடி ஆகிறன்றதை பார்க்கலாம் வாங்க. புட்டு வந்து காலையில் தூங்கி எழுந்த உடனே ஹாய் அப்படின்னு சொல்லி க்யூட்டாக வந்து விளையாடுவான். அதே மாதிரி வந்து என்கிட்ட கொஞ்சிக்கிட்டு விளையாடுவான். நானும் குட் மார்னிங் புட்டு அப்படின்ற மாதிரிலாம் கொஞ்சிட்டு இருந்தேன். அழகாக உட்காந்துக்கிட்டான். அப்புறம் சரி ஓகே பல்லு விளக்கிட்டு டக்கு நம்ம ஃப்ரெஷ்அப் ஆக ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு மண்டையை ஃபுல்லாக வந்து விரிச்சு போட்டேன். இப்போ வந்து ரீசெண்டாக வந்து ஹேர் வந்து ஸ்மூத்னிங் பண்ணியிருந்தேன், ஸ்ட்ரைட்னிங் கிடையாது. ஸோ அப்படியே விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு வீக்லி ஒன்ஸ் நம்ம ஹேர் வாஷ் பண்ணும்போது என்ன பண்ணணும்னு சொன்னாங்கன்னா, ஃபஸ்ட்டு ஆயில் வச்சிடணும். ஆயில் வச்சுட்டு ஒரு டூ ஹவர்ஸ் நல்லா ஊற வச்சுட்டு அப்புறமேட்டு வந்து தலை குளிக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, கோகோனட் ஆயில் எடுத்து நார்மல் கோகோனட் ஆயில் எடுத்து நான் வந்து ரூட் ஃபுல்லாக வந்து டச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்ன பண்ணேன்னா தலையை ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ண ஆரம்பிக்கிறேன். ஃபுல்லாக அப்ளை பண்ணிகிட்டு இருக்கும்போது ரொம்ப செம்ம ஹீட்டாக இருந்ததுங்க தலையே. கிளைமேட் தான் பார்க்குறதுக்கு மழை வர மாதிரி இருக்கும். ஆனால் வந்து என்னது பேசிக்காகவே ஹீட் பாடி. ஸோ அதனால் வந்து என்ன ஆச்சுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மண்டை ஹீட்டாக இருந்தது. அப்படியே எல்லாமே எண்ணெய் ஊற்றி நல்லா ஊற வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஊற வச்சுட்டு இருந்தேன். அப்புறம் டடன் அப்படின்ற மாதிரி மண்டையில் வந்து கொண்டையை தூக்கி போட்டுட்டு சரி ஓகே ரைட் அடுத்த வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மீனுக்கெலாம் போய் ஃபுட்டு போட வேண்டியது இருந்தது. அதை போய் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீனுக்கு ஃபுட்டு போடலான்னு போனேன். அழகாக வந்து ரெண்டுமே எப்போ வருவ வருவ அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்ததுங்க. அழகாக கை வைக்கிற இடத்துக்குலாம் வந்து விளையாடிட்டு இருந்தது. ஸோ ஜாலியாக வந்து மீன் குட்டி ஸ்கூலில் கொஞ்சம் விளையாடிட்டு அதுக்கப்புறமேட்டு ஃபுட்டு எடுத்தேன். ரெண்டு மீன் தான் வச்சிட்ருக்கேன். ஸோ ரெண்டு மீனுக்கு வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஃபுட்டு எடுத்து எவ்வளோ அளவு தேவையோ அவ்வளோ அளவு வந்து அழகாக வந்து தூவி விட்டுட்டேன். மீன் வந்து ஃபுட்டை வந்து அழகாக வந்து சாப்பிட்டுட்டு இருந்தது. கொஞ்ச நேரம் அதை ரசிச்சுட்டு புட்டுக்கு வந்து என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா உடம்பு சரியில்லை திடீர்னு. ஸோ வாமிட் பண்ணி வச்சுருந்தான் வீட்டில். ஸோ அதனால் எனக்கு வாமிட் வந்து நிற்கிறதுக்காக வந்து அந்த சிரப் வந்து கொஞ்சம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிரப் கொடுத்தேன். சிரப் வந்து குடிக்க முடியாமல் அப்படின்னு திணறிக்கிட்டு குடிச்சிட்டான் ஒரு வழியாக. குடித்ததுக்கப்புறமேட்டு சரி நான் கழுத்து தடவி விட்டுட்டு புட்டு வந்து காலையில் வெளியில் கூட்டிகிட்டு போக ஆரம்பிச்சு வாக்கிங்க்கு. வாக்கிங் போனதுக்கப்புறமேட்டு நானும் குளிச்சுட்டு பொங்கலுக்கு வந்து காஸ்டியூம்லாம் மாற்றிட்டு Pongal ட்ரெஸ் எல்லாம் போட்டு ரெடி ஆகிட்டேன். ஸோ ஃபைனலாக வந்து இன்றைக்கி நாங்கள் வந்து எங்களோட ஃபேமிலியில் ஒரு ரிலேட்டிவ் வீட்டுக்கு தான் போக போகிறோம். ஸோ ரிலேட்டிவ் வீட்டுக்கு போகலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரிலேட்டிவ் வீட்டுக்கு வந்து போகிறதுக்கு ஆன் the வேல ரெடி ஆயாச்சு. எங்கள் ரிலேட்டிவ் வீட்டுக்கும் போயிட்டோம். இவ்வளோ க்யூட்டாக வந்து பூனைக்குட்டி வந்து கத்திட்டு இருந்தது. என்னை விடு விடு எங்கள் அம்மாட்ட போகணும்னு அழுதுட்டு இருந்தது. சரி அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்துகிட்டு போய் அம்மாட்ட விட்டுடலாமேன்னு சொல்லி மற்ற குட்டீஸ் கூட விட்டேன். விட்டதுக்கு அப்புறமேட்டு அதோட மம்மி பூனையுமே வந்தது. ஸோ மம்மி பூனையே பார்த்திங்கன்னா குட்டியூண்டு தான் இருக்கும். ஸோ அதுக்கு தலையெல்லாம் தடவி விட்டுட்டு அப்புறமேட்டு சாமி கும்பிட ஆரம்பித்தோம். ஸோ சாமி கும்பிட்றதுக்கு வந்து எல்லாமே செட் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ அப்புறமேட்டு தேங்காயெல்லாம் உடச்சி எல்லாமே வந்து சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. சாமியெல்லாம் கும்பிட்டதுக்கப்புறமேட்டு விழுந்து எல்லாமே சாமி இந்த வருஷம் நல்லா இருக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் வேண்டிக்கிட்டு சாமியெல்லாம் நல்லா கும்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே ஓகேன்னு சொல்லி விழுந்தெல்லாம் கும்பிட்டு அங்கே இருந்த அப்படியே மஞ்சள் ஒயிட்டு சந்தனம் எல்லாமே வச்சுட்டு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட உட்காந்தேன். அப்புறம் எல்லாமே ven pongal chakkarai pongal எல்லாமே இருந்தது.
எம்மி எம்மின்ற மாதிரி ஃபுல்லாக நல்லா வந்து சாப்பிட்டேங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ஃபைனலாக வீட்டுக்கு வந்தாச்சு. அப்பா செம்ம டயர்ட் அப்படின்னு சொல்லிட்டு புட்டுக்கு ஒரு உடம்பு சரியில்லாமல் இருந்தா இல்லைங்களா, அதனால காலையில் எதுவும் கொடுக்காம இருந்தேன். ஸோ அதனால் அவனுக்கு ஐஸ்கிரீம் கொடுத்தேன். ஐஸ்கிரீம் வந்து டாக்ஸ்க்கு வந்து உடம்பு சரியில்லாமல் இருந்ததுன்னா டாக்டர் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறது என்னன்னா கொஞ்சம் ஐஸ்கிரீம் கொடுங்கன்ட்டு. அப்புறம் ஃபைனலாக தூங்க போகல அப்படின்னு சொல்லி காஸ்டியூம் சேஞ்ச் பண்ணி நைட் தூங்க போயிட்டேன்.